நான் வி கே வெங்கடேஸ்வரன், தமிழ்நாடு அனைத்து விஸ்வகர்மா முன்னேற்ற கழகம் சொல்லி ஒரு பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி ஒம்போதுல வந்து இந்த கட்சியை ஆரம்பித்தோம். தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் செஞ்சு நம்ம சமுதாய மக்களை சந்திச்சு இன்னைக்கு வரைக்கும் நம்ம மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் செய்யணும், அதுக்கு உண்டானதெல்லாம் அரசுக்கிட்ட கோரிக்கையாக வச்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ சமீப காலத்தில் வந்து நம்மளை எல்லாமே பதிவு பெற்ற இயக்கமாக கொண்டு வரணும்னு சொல்லி இருபத்தி நாலு ஃபர்ஸ்ட் ஜனவரியில வந்து தொழிலாளர் வாழ்வுரிமை கட்சி, அதாவது விஸ்வகர்மா முன்னேற்ற கழகம்னு அங்கே பதிவு பண்ண முடியாது. இப்போ சாதாரண சங்கத்தெல்லாம் அங்கே பதிஞ்சிடலாம். டெல்லியில வந்து நம்ம பதியணும்னா ஜாதி அடிப்படை மத அடிப்படையில் பதிய முடியாது. இன்னைக்கு அப்படிதான் ரூல்ஸ். அதனால பொது பேரா நம்ம பூரா தொழில் அடிப்படையில் இருக்கிறதுனால தொழிலாளர் வாழ்வுரிமை கட்சி ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கட்சி வந்து இன்னைக்கு நடைமுறைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு அதை சார்ந்து வந்து அதாவது நம்ம வாடிப்பட்டியில வட்டார விஸ்வகர்மா ஐந்தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்துல வந்து இன்னைக்கு நம்ம வந்து எல்லாரும் கலந்து இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். இதுல என்னன்னா, அதாவது ஏழு பத்து நாளைக்கு திங்கக்கிழமை காலையில வந்து அருப்புக்கோட்டையில வந்து காந்தி நகர்ல வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். அந்த ஆர்ப்பாட்டம் என்னன்னா, நமது சமுதாயம் விஸ்வகர்மா சமுதாயத்தை வந்து ஒரு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எனும் நபர் நம் சமுதாயத்தை இழிவாக ஒரு வார்த்தையை பேசியுள்ளார். அந்த வார்த்தையை வாபஸ் வாங்க வேண்டும். அதாவது நம்மளுக்கு வந்து பாரதிய ஜனதா எனும் ஒரு கட்சி வந்து விஸ்வகர்மா எனும் யோசனா திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டம் வந்து நம்ம எல்லாருமே வரவேற்றோம். என்ன காரணம்னா, சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நம்ம வந்து நம்மளுடைய சமுதாயம் வந்து நலிஞ்சுதான் இருக்கு, வளர்ச்சி பெறவே இல்லை. என்ன காரணம்னா, இன்னைக்கு எழுபத்தஞ்சு ஆண்டுகளா இருந்த திராவிட ஆட்சிகள்லாம் நம்மளை வந்து நலியதான் வச்சிருக்காங்க. யாருமே நம்மளை வந்து கையில தூக்கல. ஆனா இந்த மோடி அரசு வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்தது நம்ம எல்லாம் வரவேற்றோம். என்ன காரணம்னா, விஸ்வகர்மா யோசனா திட்டம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப வந்து அந்த திட்டம் வந்து பதினெட்டு தொழில் சார்ந்தது. நம்ம தொழில் வந்து நாலு தொழில் தான் அதுல இருக்கு. கண்ணார் தொழில் அதுல இல்ல. மிச்ச பதினாலு தொழில் வேற்று சமுதாயத்தை சார்ந்தவங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பதினாலு பேரும் வந்து நம்ம இதுல பயணிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுருந்தோம். ஆனா ஒரு சமீப காலத்துல வந்து ஒரு கோயம்புத்தூர்ல வந்து ஒரு மீட்டிங்ல வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சுத்தியல், உளி, வெப்பன்ஸ் யாரு வைத்திருந்தாலும் அவர்கள் வந்து ஒரு விஸ்வகர்மா சமுதாயம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. அதை வந்து நாங்க வந்து நீக்கணும்னு சொல்லி பல இடத்துல போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை முன் வச்சுதான் நாளைக்கு வந்து அருப்புக்கோட்டையில வந்து நம்மளுடைய ஆர்ப்பாட்டத்தை வைக்கிறோம். என்ன காரணம்னா, அடுத்து வந்து நம்ம வந்து நம்ம ஒரு ஓட்டெடுப்பு ஓட்டெடுப்பு அதாவது ஓட்டெடுப்பு இல்லை, ஒரு ஜாதி கணக்கெடுப்பு வந்துச்சுன்னா அவங்கள வந்து நாங்க விஸ்வகர்மா தொழில் பண்றோம்னு சொல்லி வந்து நிற்பாங்க. அன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம வந்து எப்பயுமே வந்து விட்டு தான் வாழ பிடிக்கிறோம். முன்னுக்கு விட்டு வாழ பிடிக்கிறதுனாலதான் நம்ம வந்து பின்தங்கிட்டே போறோம். முன்னாடி மறைச்சு நின்றோம்னா அவன் அந்த நேரத்திலேயே அவரு திரும்பி போயிடுவாங்க. நம்ம அவங்கள எல்லாமே வளர்த்து விட்டுக்கிட்டே நம்ம வந்துட்டோம் இவ்வளவு காலமா. இனிமே வளர விடக்கூடாது. இனி ஒரு ஆள் வந்து யாருமே நம்ம விஸ்வகர்மா இழிவா பேசக்கூடாது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் இந்த ஆர்ப்பாட்டம். அனைவரும் வந்து கலந்துக்கிறணும். நம்ம சமுதாயத்தோட ஒரு நல்ல பேரை வந்து நிலைநாட்டணும். நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்றணும். எல்லாருமே வரணும். நம்ம விஸ்வகர்மா சமுதாயம் வந்து எப்படி சொல்றது, நம்ம விஸ்வகர்மா சமுதாயம் வந்து முன்னேறதுக்கு என்ன ஒரு வழிமுறை செய்யணுமோ நம்மளால முடிஞ்சதை எல்லாருமே செய்யணும். அதுக்கு எல்லாருமே தோளோடு தோள் கொடுத்து வந்து இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும். இங்க இருக்க அனைவரும் வந்து சிறப்பாக நடத்தி கொடுக்கணும். இன்னும் விரிவா எதுவும் விளக்கம் கேட்கணும்னா சொல்லுங்க, நான் சொல்றேன்.